இன்னைக்கு சிக்கன் ரைஸ். ஸோ நம்மளோட சேனல்ல புதுசா வந்திருக்க அனைத்து உறவுகளையுமே நம்மளோட KG Alaparaigal channel சார்பா welcome பண்ணிக்கிறேன். புதுசா வந்திருக்க உறவுகள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளோட சேனல்ல போடுற ஒவ்வொரு வீடியோஸ்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். அண்ட் லைவ்ல மேல ரைட் ஹேண்ட் சைட்ல த்ரீ டாட்ஸ் இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணி ஒரே ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட ஊர் திருநெல்வேலி. Super super. So அங்கேருந்து நம்மளோட லைவ் பார்த்து லைவ்ல சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் என் கார்த்திகா தங்கம் என்ன சமையல்? நம்ம வீட்ல இன்னைக்கு தோசை தான். கால் லைக் பண்ணிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி. நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சகோ. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அக்கா பாஸ்கரன் அண்ணா. ஹாய் கார்த்திகா, நானும் சென்னை தான். என்னை பார்க்காமலே அண்ணன் எப்படி முடிவு பண்ணீங்க? ஒரு நண்பனா கூட இருக்கலாம் இல்ல? ஆம், அது லைவ்ல வர எல்லா சகோதர சகோதரிகளும் வந்து ஒண்ணு அண்ணா இல்ல தம்பி அப்படிங்கிற ஒரு உறவு முறையிலேயே கூப்பிட்டு பழகிட்டேனா, ஸோ அதனால டக்குன்னு அப்படி சொல்லிட்டேன். சாரிண்ணா. ம் சாப்பிட்டேன். இன்னைக்கு ஒன்றும் ஸ்பெஷல் இல்ல. அப்படியா? நம்ம சாப்பாடு நம்மளுக்கு ஆஹ் ஒவ்வொரு வேலையும் தாமதம் இல்லாம இல்லைங்கிற ஒரு வார்த்தை இல்லாம கிடைக்குது அப்படின்னாலே அது ஸ்பெஷல் தான். ஆஹ் அட ஓகே அக்கா, bye, good night. Good night சகோ. நம்மளோட லைவ்க்கு வந்து கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அவன் எல்லாம் அவன் அம்மான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட என்ன வேணாலும் பேசுவான், என்ன வேணாலும் பண்ணுவான் தேவாண்ணா. அந்த மாதிரியான ஒரு கேவலமான பிளட், நம்ம எதுவும் சொல்ல முடியாது. சின்ன பசங்க சவுண்ட் கேக்குது, விளையாடுறாங்களா? ஆமா ஆமா சகோ.
நான் புதுக்கோட்டை பக்கம். நீங்க? நாங்க சென்னை சகோ. மரியாதையா லைவை விட்டு வெளியில போயிடு. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம எஸ்எஸ் சகோ. உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா? நீங்க சேனல் வச்சிருக்கீங்களா? எஸ்எஸ் பிரதர் கேமிங் அப்படிங்கிறது உங்க சேனல் நேமா? Surya my name. Okay. Yes yes brother, my channel தான். Super super. சாரிடா கார்த்திகா தங்கம், இருக்கும்பொழுது சில வார்த்தைகள் விட வேண்டியதா இருக்கு. விடுங்கண்ணா, நம்மளும் அதே மாதிரி பேசணும்னா அவனுக்கும் நமக்கும் மரியாதை இல்லாம போயிரும்ல. விடுங்க.